Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம சிக்கனில் பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய போகிறோம். ட்ரெடிஷ்னலான அந்த ஊர் சிக்கனை நம்ம வீட்டில் நம்ம இப்போ செஞ்சு சாப்பிட போகிறோம். இதுக்கு 3/4 கிலோ சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்து வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கலாம். இதுக்கு மெயினாக வெங்காயம் ஒரு 1/2 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு சூட்டபுளாக. சின்ன வெங்காயம் ஒரு 1/2 கிலோ கட் பண்ணி வச்சுக்கிங்க. பத்தலைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் வரமிளகாய், காஞ்ச மிளகான்னு சொல்லப்படுறது. இதை வந்து விதையே இல்லாமல் இந்த மேலே இருக்கிற இந்த இது மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். 100 கிராம் மிளகாய், கருவேப்பிலை ஒரு 3 கொத்து, தேங்காய் சில்லுகளாக நம்ம வச்சுக்கிறோம். இதை நம்ம அரைக்கலாம் வேண்டாம், சில்லுகளாக அப்படியே வச்சுக்கிறோம். இதையே தான் அப்படியே சமைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு. இதுக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் காய வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம முதல்ல இந்த தேங்காய் சில்லுகளை அதில் போட்டு பொரிக்கிறோம். இந்த சில்லுகளை நம்ம அரைச்செல்லாம் போடக்கூடாது, இப்படியே தான் நம்ம பண்ணுறோம். இது மாதிரி நம்ம பண்ணும்போது இது வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரு அந்த சிக்கனுக்கு எல்லாம் கிடைக்கும். இதுவும் கிறிஸ்பியாக நமக்கு சாப்பிடும்போது இடையில இடையில சிக்கன் பீஸோடு கிடைக்கிறது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நம்ம இப்படி முதல்ல இதை போட்டுக்கிறோம். இதுக்கு வேறு எந்த சோம்பு சீரகம் எதுவுமே வேண்டாம். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த ஒரு 4-5 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் அடுத்தது நம்ம காஞ்ச மிளகாய் சேர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு தேங்காய் நமக்கு பொன்னிறமாக வந்ததும் நம்ம காஞ்ச மிளகாவை இதில் சேர்க்குறோம். சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்ச மிளகாவை ரொம்ப கவனமாக நம்ம பொன்னிறமாக தான் எடுக்கணும், கருத்து போக செய்யவே கூடாது. ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். சிம்பிள் ஃப்ளேமில் நம்ம இதை வச்சுக்கிட்டு பொன்னிறமாக தான் வரணும், அதுக்கு மேலே போகவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பொன்னிறமாக நம்ம காஞ்ச மிளகாய் வறுத்ததும் உங்களுக்கு எண்ணெய் சூட்டில் அதிகமாகிடுச்சுன்னா அடுப்பை நிறுத்திட்டு கூட நீங்கள் மிளகாயை வதக்கலாம். ஏன்னா அதுதான் மிளகாய் தான் இதில் மெயினாக நம்ம வதக்கிறது, கருகவே கூடாது. இப்போ நம்ம வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்குறோம். வெங்காயத்து கூடவே தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து வதக்குறோம். இதையும் பொன்னிறமாக நம்ம வதக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை போட்ட பிறகு நம்ம ஒரு 2 கொத்து கருவேப்பிலையாகவே அப்படியே கொத்தாவே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம அதை பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும், வதக்கி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவுக்கு ஸ்டேஜில் பொன்னிறமாக வதங்கினதும் நாம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடுறோம். சேர்த்து ஒன்றாக்கி வதக்கி நம்ம அடிக்கடி இதை மூடி வச்சு வதக்கணும். அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம திறந்து பார்த்துக்கினே இருக்கணும். ஏன்னா இதிலே தான் நமக்கு சிக்கன் வெந்துக்கின்னு இருக்கும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கிறதுனால மஞ்சத்தூளும் இதில் நம்ம சேர்க்கல. இந்த ஸ்டேஜ் நம்ம மூடி மூடி வச்சு இடையில இடையில திறந்து திறந்து அடி பிடிச்சிக்காமல் பரட்டி விட்டு வேக வைக்கணும். நான் இப்போ மூடி வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தீ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி வேக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூடி வச்சு வதக்கிக்கின்னு இருக்கிற நம்ம சிக்கன் பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு வதக்கு வதக்கி இப்போ சும்மா ஒரு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா பரட்டி மறுபடியும் கொஞ்சம் ஃப்ளேமில் மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதிக இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லை, சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கிடைக்கும் நமக்கு. இதை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 10 நிமிஷமாக குக் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நமக்கு கிட்டத்தட்ட இந்த மிளகா தோல் இருக்கு இல்லையா, இது அதோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இதை கூட நம்ம பரட்டி பரட்டி மூடி சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கலாம். கம கமன்னு வாசனையே டிஃப்ரெண்ட்டாக வருது ஃப்ரெண்ட்ஸ், ஆசையாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் பரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நமக்கு பக்கம் வந்ததும் கறியும் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மிளகா தோலும் நமக்கு அது கூட சேர்ந்து நல்லா சாந்தாயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம எதையும் நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படியே அள்ளி சாப்பிட்டாலே நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம் நம்ம. இதில் எதையும் நம்ம நீக்கிட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே அள்ளி சாப்பிட்லாம். அதோட கையோட நான் இதை எலும்பு எடுத்தோம் இல்லையா, போன்லெஸ்ன்னு சொல்லிட்டு இதை செஞ்சாச்சு. பக்கத்தில் நான் இந்த எலும்பெல்லாம் சேர்த்து ஒரு சின்னதாக ரசம் போல் தண்ணியாக செஞ்சுருக்கேன். இதுவும் நம்ம வீணாகாமல் இதையும் செஞ்சுக்கலாம். இதை சாதத்தோடு போட்டு சாப்பிட்டுக்கின்னு இதை பக்கத்தில் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சர்வ் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.